என் பிள்ளைய காப்பாற்ற எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், கை விட்டுறாதீங்க ப்ளீஸ். என்னோட குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எம்ஏன்னு சொல்லிட்டு ஒரு ஜெனட்டிக் டிசீஸ். அந்த இன்ஜெக்ஷனோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா பதினாறு கோடி. அது இந்தியாவில் இல்லை, யூஎஸ்லேருந்து தான் இம்போர்ட் பண்ணணும். அப்போ எதுவுமே பண்ண முடியாதான்னு சொல்லிட்டு நிற்கும் போது மித்ரான்னு ஒரு குழந்தைக்கு இந்த பிரச்சனை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கு. அவங்க க்ரௌட் ஃபண்டிங் மூலியமாக கலெக்ட் பண்ணி அவங்க குழந்தைக்கு இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு அதையும் செக் பண்ணும்போது நம்ம ஓகே, நம்ம குழந்தைக்கு நம்மளும் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவோம், யார் யார் மூலியமாக ஹெல்ப் கேட்க முடியுமோ எல்லாத்தையும் கேட்போம், இதை மக்கள்கிட்ட கொண்டு போவோம். ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே ஏழு கோடி பேருக்கு மேலே இருக்காங்க. அதில் ஜஸ்ட் அஞ்சு லட்சம் பேர் முந்நூற்றி இருபது ரூபான்னு கான்ட்ரிபியூட் பண்ணாலே இந்த பதினாறு கோடிங்கிறத அச்சீவ் பண்ண முடியும். பட் இது நம்ம அந்த ஒரு கோடி பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கப்புறம் தான் இதை கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்ட்டு ஒவ்வொருத்தவங்கள்ட்ட சப்போர்ட் கேட்டு ஒவ்வொருத்தவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டுக்கிட்டே இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு என் குழந்தைக்கு இந்த மருந்து வாங்குறதுக்கு மக்களாகிய நீங்க உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருங்க. தயவு செஞ்சு எப்படியாவது என் பிள்ளைய காப்பாற்ற எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, கை விட்டுறாதீங்க.
முடிஞ்ச வரையும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி அந்த குழந்தையோட உயிரை காப்பாற்றுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நான் என்னால் முடிஞ்சது இப்போவே பண்ணிடுறேங்க. ஸ்கேனர் அதாங்கண்ணா. நான் வந்து என் சைட்லேருந்து ஒரு அமௌண்ட் அனுப்பியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் உங்கள் சைட்லேருந்து அமௌண்ட் அனுப்புங்க. அமௌண்ட் அனுப்ப முடியாதவங்க நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்க மூலியமாக ஏதாச்சும் கிடைக்கிறது ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா குழந்தையோட உயிர் இன்னும் ஒரு சில வாரங்களில் வந்து பார்த்தோன்னா குழந்தைக்கு அந்த ஊசி போட்டதுக்கு அப்புறம் அந்த குழந்தை வந்து உங்களை பார்த்து அப்பா, உங்களை பார்த்து அம்மான்னு கண்டிப்பாக வந்து சொல்லும். கவலைப்படாதீங்க. அதே மாதிரி இன்ஃப்ளூயன்சஸ் யாராச்சும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கேப்ஷன்லையும் வந்து போட்டு விடுறேன். நீங்களுமே உங்கள் சைட்லேருந்து ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டு விட்டீங்கன்னா அண்ணனுக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். குழந்தைக்கு என்ன